என் அன்பான சாய் பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். நேற்று வியாழக்கிழமை மிக சிறப்பாக கூட்டு பிரார்த்தனை நடைபெற்றது. அப்பாவோட ஆசீர்வாதத்தோடு நடைபெற்றது. உங்கள் பிரார்த்தனைகள் எல்லாம் அப்பா நிறைவேற்றி தருவார். நூறு சதவீதம் நிறைவேற்றி தருவார் சார், கவலையே படாதீங்க. எனக்கு நிறைய ஃபோன் கால் இப்போ வந்திருக்கு. சாயனா, சனி பெயர்ச்சி நடந்தது சாயண்ணா, இதனால் எங்களுக்கு ஏதாவது பாதிப்பு வருமா அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. பொதுவாகவே சனி பெயர்ச்சி யாருக்கு பாதம் பாதகம் போட்டு ஒரு என்னென்ன இந்த சனி பெயர்ச்சி எந்த ராசிலேருந்து எந்த ராசிக்கு போகுதுன்னா, கும்பராசியில் பயணம் செய்யும் சனி பகவான் பார்வை மூணு ஏழு பத்தாம் இடங்களில் விழுகிறது. கும்பராசியிலிருந்து சனி பகவான் மூன்றாம் பார்வையாக மேஷ ராசியும், ஏழாம் பார்வையாக சிம்ம ராசியும், பத்தாம் பார்வையாக விருசக ராசியும் சஞ்சாரம் செய்கிறார். அவர் பார்வை அங்கே போகுது. பார்வையால் என்னென்ன பாதிப்புகள் ஏற்படும் என்பதை இப்போது பார்க்கலாம் சொல்லி நிறைய சாய் சகோதர சகோதரியும் ஃபோன் பண்ணாங்க. எனக்கு ரெண்டு வருஷத்துக்கு ஏதோ பிரச்சனை வருதுன்னு சொல்கிறாங்க சார். கோயிலில் எல்லா இடத்துலையும் சொல்கிறாங்க. நான் என்ன பண்ணுறதுனே தெரியல. நீங்கள் தான் சார் எங்களுக்கு ஒரு ஏதாவது ஒரு விஷயத்த சொல்லிக் கொடுக்கணும். ஏன்னா நீங்கள் தெளிவாக சொல்லுவீங்க என்று பாபா கிட்ட நாங்கள் பிரார்த்தனை பண்ணும்போதே தெரியும். உங்களுடைய ஞாபகம் தான் வந்தது. எங்களுக்கு இந்த ராசியில் இருக்கிறவங்க எங்களுக்கு என்ன பாதிப்பு வரும்னு கேட்டாங்க. இப்படி ஒரு பயத்தோடு இருக்கிறது. ஏன்னா நம்ம ஒரு நல்ல விஷயத்த சொன்னால் மனசில் நிற்காது. ரெண்டரை வருஷம் உங்களுக்கு சனி பார்வை உங்களுக்கு இருக்குது, எல்லா துயரங்கள் நடக்கும் அப்படி சொல்லும் போது மனசுக்குள்ளே ஒரு பெரிய கவலைகள் வந்துடும். அது நீங்கள் எல்லாருக்குமே வரும். எனவே நாம் பாபா கிட்ட வேண்டிக்கிறது என்ன ஒரே ஒரு விஷயம்னா, எவ்வளோ பெரிய பிரச்சனைகள் வந்தாலும் நீங்கள் எங்களோட இருந்து எங்களை பாதுகாக்கணும்னு சொல்லி நீங்கள் மனசார வேண்டிக்கங்க. இப்படி இந்த ராசிக்காரர்கள் ஒரு சின்ன விஷயம் பண்ணலாம். உங்கள் வீட்டாண்ட ஏதாவது பாபா கோயில் இருந்தால் ஒரு தேங்காய் மட்டை துணி, அந்த அந்த கோயிலில் துணி இருக்கணும், அது ரொம்ப முக்கியம். தேங்காய் மட்டை ஒன்று வாங்கி உங்கள் பேர் ராசி நட்சத்திரத்தை சொல்லிட்டு வாங்க. அந்த தேங்காய் மட்டையை பாபா பாதத்தில் வச்சு அவங்க பூஜை பண்ணி அதுக்கப்புறமா எடுத்து போய் துணியில் போடணும். இப்படி நீங்கள் பண்ணிட்டாவே நமக்கு வர சனியால் ஏற்படுகின்ற பெரும் துயரங்கள் நீங்கிவிடும். இதுதான் நான் சொல்கிற எளிய பரிகாரங்கள். சாய்ராம், எங்கள் வீட்டாண்ட கோயில் இல்லை, பாபா கோயில் இல்லை, துணி இல்லைன்னா நீங்கள் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் உங்களுடைய பெயர், ராசி, உங்கள் யாருக்கு அந்த ராசியில் இருக்கிறாங்களோ இந்த மூணு ராசிக்காரர்கள் அவங்க உங்களுடைய பெயர் ராசி எனக்கு சொல்லுங்கள். நம்ம துவாரகமாயில ஒரு தேங்காய் மட்டை வாங்கி போடுவோம். ஒன்றும் பிரச்சனையே இல்லை. யாரும் இதை பற்றி கவலைப்பட வேண்டாம். துணியில் இங்கே பூஜை பண்ணி போடும் போதே அதுக்கு மிகப்பெரிய சக்தி வரும். சனியால் ஏற்படுகின்ற பாதிப்புகள் விலகி உங்களுக்கு சந்தோஷத்தை கடவுள் கொடுப்பார் என்பதை மனசார நான் தெரிவித்துக் கொள்கிறேன். யாரும் எதற்காகவும் பயப்பட வேண்டாம். எல்லாத்துக்கும் முதல்வன் சத்குரு என்பதை நீங்கள் ஒருபோதும் மறக்க வேண்டாம். அதுதான் நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன். கடவுள் நம்ம கூட இருக்கிறார். எனவே நாம் யாருக்காகவும் பயப்பட வேண்டாம், எதற்காகவும் பயப்பட வேண்டாம். நம்ம கடவுள் கூட இருந்தாவே நமக்கு எல்லா விஷயத்தையும் அப்பா சொல்லிக் கொடுப்பார்ல.
இதுதான் நான் சொல்லிக்கிற எளிய பரிகாரம். சனி பெயர்ச்சியால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளிலிருந்து நீங்கள் விடுபட இந்த எளிய பரிகாரத்தை பாபா பக்தர்கள் செய்யுங்க. சாய் பக்தர்கள் செஞ்சாவே போதும், உங்களுக்கு சகல பிரச்சனைகளும் தீரும். பயம் இல்லாமல் நிம்மதியாக வாழலாம் என்பதை நான் தாழ்மையோடு தெரிவித்துக் கொள்கிறேன். என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் ஸ்க்ரீனில் தெரியும். அதில் உங்களுடைய பெயர் ராசி அனுப்புங்க. உங்கள் ஊரில் கோயில் இல்லைன்னா, இல்லாதவர்கள் எனக்கு இங்கே நம்ம துவாரகமாயில இதுக்காக சிறப்பு பூஜை பண்ணி நான் துணியை எரிய வைக்க போகிறோம். கண்டிப்பாக நீங்கள் எல்லாரும் அதில் கலந்து கொள்ளுங்கள். ஓம்.